வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் astrologer அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மே 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதுவுமே வந்து அந்த ஒளி தத்துவம் எப்படி வந்து செயல்படுகிறது, உங்களுடைய போன ஜென்ம கர்மா வந்து இந்த மாதிரி ஒரு டைமில் தசாபுக்திகள் அடிப்படையிலையும் செயல்படுகிறது, கோச்சார அமைப்பில் சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சி இது மாதிரி பெயர்ச்சியும் ரெண்டும் சேர்ந்து பார்க்கும் பொழுது தான் அந்த கர்மா எப்படி செயல்படுகிறதுங்கிறது நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு பகுதியாகிய கோச்சார அமைப்பை நம்ம இந்த வீடியோவில் துல்லியமாக பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு தசாபுக்திகள் பார்க்கணும்னா பிறந்த தேதி பிறந்த நேரம்ங்கிறதெல்லாம் வரணும். அது நம்ம வந்து அப்பாயின்மெண்ட்டில் தான் பார்க்கணும். Very good. இப்போ பார்த்தீங்கன்னா மே 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற அந்த செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன்லாம் எப்படி பெயர்கிறார், ஆண்டு கிரகம், ஆண்டுக்கு ஒரு தடவை பெறக்கூடிய கிரகமாகிய, ஒரு ஆண்டுக்கு ஒரு தடவை கிரகமாகிய குரு, 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை இடம்பெயரக்கூடிய ராகு கேது, 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை இடம்பெயரக்கூடிய சனி எல்லாம் எப்படி இருக்கிறான்னு பார்க்கும்பொழுது, சனி ஆல்ரெடி மார்ச் 29, 2025 மே மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இடம் பெயர்ந்து 4ஆம் இடம் மீனத்திலிருந்து சஞ்சரிக்கிறார். ஸோ 4ஆம் இடம் என்று சொல்லப்படுகிறது அர்த்தாஸ்திர சனி, அசாஸ்திர அதாவது அஸ்தம சனியில பாதி சனி. 4ஆம் இடத்து சனி என்ன கொடுக்குன்னா வேலை தொழிலில் மும்முரமான ஒரு மாற்றங்கள். இதுவரை வந்து குளிர் காஞ்சி கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையில வந்து உழைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகிறோம், குரோத் ஓரியன்டாக போகிறோம். கிணத்து மேலே உட்காந்துட்டு காலை மட்டும் ஆட்டிட்டு தண்ணியில் நினச்சிட்டு இருந்த வேலை டைம் முடிஞ்சிருச்சு. இப்போ குடீர்னு உள்ள குபுக்காலன்னு நீங்கள் கிணத்துல குதிச்சு முழு உடம்பையும் தண்ணியில் நினைத்து குளிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் குரு ராசி அதிபதியாக குருவே 6ஆம் இடத்துல இருந்து விரயங்களும் சுப விரயங்களும் டிராவலிங்களும் அதிகமான அலைச்சல்களும் கொடுத்துட்டு இருந்த அந்த குருவின் அமைப்பு இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியவே பார்க்கறது அற்புதம். ஸோ வாழ்க்கை வந்து கொஞ்சம் நிலைத்த தன்மையாக போகும். அடுத்த லெவல் ஆஃப் க்ரோத்தை நோக்கி நம்ம போவோம். கொஞ்சம் உருப்படியாக சில திட்டங்களை தீட்டி வேலை செய்யக்கூடிய அமைப்பு. கல்யாண விஷயம் அமையாத, கல்யாணம் லேட் ஆகிட்டு இருந்து ஒரு சுப விஷயங்கள் தடைகளாக இருந்த, கல்யாண வயதில் உள்ள தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்யாணம் அமைதல், குருபலன் கிடைத்தல், வாழ்க்கை கொஞ்சம் சுவாரஸ்யம் ஆகுதல், உறவுகளை மேம்பாடுகள் வருவதல், குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு ஓரளவுக்கு இணக்கமாக போகிறது, பெரியவங்களோட கொஞ்சம் நல்லா சேர்ந்துக்கிறது, பழைய பகையெல்லாம் கொஞ்சம் குறையிறது, அது மாதிரி நல்ல அமைப்புகள்லாம் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் ராகு கேதுவும் விலகி 4ஆம் இடத்துலேருந்து விலகி 3ல் ராகுவும் கேது 9ல இருக்கிறதும் சூப்பர். கொஞ்சம் இதுவரை நம்ம செய்த வேலைக்கு இதுவரை நம்ம செய்த முதலீடுக்கெல்லாம் கொஞ்சம் தக்க ஒரு ஒரு சொகுசான ஒரு ஒரு ரெஸ்ட்ஃபுல்லான அமைதியான ஒரு டைம் கொடுக்கக்கூடிய இது தாக்கத்தை கொடுக்குதுங்க. ஸோ ஒரு பக்கம் தொழில் முயற்சி, வேலை முயற்சி, அடுத்த கட்ட நடவடிக்கை போகுது. இன்னொரு பக்கத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் வருது. குரு ராசியை பார்த்து உத்வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இதுவரை வந்து தள்ளி போட்டு கொண்டிருந்த வேலைகள்லாம் எடுத்து பண்ணக்கூடிய அமைப்புகளாகவும் கண்டிப்பாக இந்த அமைப்பு கொடுக்குதுங்க. மாத கிரகத்தின் பயிற்சி பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிற ராஜயோகாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ உடல்நல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், வண்டி வாகனத்தை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல மே செகண்ட் ஹாஃப் 15ஆம் தேதி உச்சம் பெறுகிறார். அது அற்புதமான ஒரு விஷயம். ஸோ அரசு அரசு விஷயங்கள், அப்பா அப்பா விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ராஜோகாதிபதியே உச்சம் பெறுவது வந்து அருமையான விஷயம். ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அமைப்பு. முதலே சொன்ன மாதிரி ஒரு ஸ்லோவாக போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் வேகமாக போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக. ஸோ புதன் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து தன் வீட்டையே பார்த்து தொழில் முயற்சி, இப்போ மாணவர்களுக்கு வந்து படிக்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் அதிக உத்வேகம், எஃபோர்ட் நிறையா போட்டு பண்ண வேண்டிய முதல் 2 வாரம் ஒரு சுமாராக பலன்கள் இருந்தாலும் அடுத்த 3வது 4வது வாரங்கள் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. Competitive exams, public exams, final எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக மே 15க்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் நல்லா இருக்குது. ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் அதெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு சேஞ்சை கொடுத்து அந்த சேஞ்ச் பிரகாரம் தான் அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷம் போக போகுதுங்கிறதுக்கு ஒரு ஆரம்ப கட்ட ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய, அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பாக செகண்ட் ஹாஃப்லேருந்து மே மாதம் 15th வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த பேட்டர்ன் ஜென்ரேட் ஆகுது. அந்த அமைப்பு வந்து நீங்கள் உணரலாம். உங்களுடைய தசாபுக்திகள் வந்து எப்படி இருக்கிறதையும் வச்சு பார்த்து ரெண்டையும் சிங்க் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான ஒரு கிளாரிட்டி, உங்களோட நெக்ஸ்ட் ஃபியூச்சர் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் எப்படி இருக்குது, நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவா சாதகமற்ற பலன்கள் அதிகமாக எப்படி இருக்க போகுதுங்கிறதுக்கு உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, என்ன தசாபுக்தியில் போயிட்டு இருக்கு, அந்த தசநாதன் வந்து இப்போ யோகமாக இருக்கா, இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி ஒரு முடிவுகள் எடுத்தால் உங்களுக்கு வந்து அது சாதகமாக இருக்கும், எந்த முடிவை எப்போ எடுக்கணும், உங்கள் லைஃப் கர்மா என்ன காமிக்குது, இது எல்லாமே நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவான அமைப்புகளாக ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் மாத கிரகத்தின் சஞ்சாரமும் பெயர்ச்சியும் இத்தகைய ஒரு தாக்கத்தை தனுசு ராசி கொடுக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. வயசு வித்தியாசம் பார்க்காமல் நல்ல ஒரு முன்னேற்றம், சில விஷயம் சில கதவுகளை மூடி இன்னொரு கதவுகளை திறக்கக்கூடிய அமைப்புகள், இன்னுமே வாழ்க்கையில் ஆக்டிவிட்டி அதிகமாக ஆகக்கூடிய அமைப்புகள், சோர்வாக போய் கொண்டிருந்த விஷயங்கள், டைரக்ஷனே இல்லாமல் போய் கொண்டிருந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு டைரக்ஷன் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இடம், வீடு, தாயார் போன்ற விஷயத்தில் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதிகம் ஃபோக்கஸ் பண்ணி இடத்தை மாற்றுறது, வீட்டை வந்து ரீவேம் பண்ணுறது, ரெனோவேட் பண்ணுறது, ஒரு சின்ன வீட்டை கொடுத்து இன்னொரு வீடு வாங்குறது, வண்டி பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது, தாயாருக்கு உடல்நலை கோளாறுக்காக கொஞ்சம் அக்கறை காட்டுதல், இது மாதிரி பல விஷயங்கள் கொஞ்சம் கொடுத்து வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் எல்லாமே கன்ஸ்ட்ரக்டிவாக உருப்படுறதுக்கு என்ன வழியோ அதை செய்யக்கூடிய மனநிலையை கொடுக்கக்கூடிய. ஏன்னா சனியை வந்து ராசியவே பார்க்கும் பொழுது, குருவும் ராசியும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு புத்துணர்ச்சியும் இருக்கும், அதே சமயத்தில் உத்வேகமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு பொதுவான பலன்களாக கொடுக்குது. நம்ம அதிலே சொன்ன மாதிரி உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை வச்சு இன்னுமே நம்ம துல்லியமான பலன்கள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி வரப்போகுதுங்கிறது நம்ம மே மாதம் 2025 எப்படி இருக்க போகுதுங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி என்ன சொல்லுதுன்னாங்க, அதில் ஒளி தத்துவம் எந்த அளவுக்கு நமக்கு ஒளி உள்ள கிரகங்களோட தசைகள் நடக்குதோ, பௌர்ணமி அன்னைக்கு பிறக்கக்கூடிய அமைப்பா, குரு வந்து எந்த அளவுக்கு பார்க்குறாரு, சனி ஆதிக்கத்தில் இருக்கா குரு ஆதிக்கத்தில் இருக்காங்கிறத வச்சுதான் நம்ம அடுத்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக போகக்கூடிய அமைப்பா, தைரியமாக இறங்கலாமா அல்லது கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய அமைப்பா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து துல்லியமாக நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சில முடிவுகளை எடுக்கும் பொழுது வீண் விரயங்கள், தேவையில்லாத முயற்சிகள், சிலதெல்லாம் ரைட் ஆஃப் பண்ணக்கூடிய பிற்காலத்தை திரும்பி பார்க்கும்போது அது அந்த டைரக்ஷனை நான் ஏன் போனேன்னு எனக்கு தெரியலைங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணி கரெக்டான டெசிஷன் கரெக்டான டைமில் எடுத்து கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். இந்திய வேத ஜோதிடம் மூலமாக நம்மளோட ஒரு கிளாரிட்டி தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாங்கிறது நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.